காவல் தெய்வம், வணிக சங்கங்களை ஒன்றிணைத்த சுதேசி நாயகன் மரியாதைக்குரிய வெள்ளையன் அண்ணாச்சி அவர்களின் மறைவிற்கு தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு சார்பாக ஓரிரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக மறைந்த வணிக காவலர் சுதேசி நாயகன் வணிகர்களெல்லாம் வணிக சங்கங்களை எல்லா எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து ஒரே கொடையில் கொண்டு வந்த மறைந்த த வெள்ளையன் அவர்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, கடந்த பதினோராம் தேதி கோவை கோவையில் ஜிஎஸ்டி கலந்தாய்வு கூட்டம் என்று அழைத்து அதில் கருத்து கேட்கப்பட்ட கருத்தை வணிகர்கள், அன்னபூர்ணா உரிமையாளர் வணிகர்கள் அந்த கருத்தை சொல்லும்போது எல்லாம் அப்படியெல்லாம் சிரித்து மழுப்பி கேட்டுக்கிட்டு அடுத்து இரண்டு நாள் கழித்து அவர்களை நிர்பந்தப்படுத்தி மன்னிப்பு கேட்கும் வகையில் மத்திய அரசு நடந்து கொண்டதை தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. குறிப்பாக தமிழக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு, அவங்க கட்சிக்குள்ளேயே ஏதோ ஒரு சூழ்நிலைகள் நடந்ததுன்னா அதை படம் பிடித்து வெளிப்படுத்தி அவர்களை அசிங்கப்படுத்துவது அவர்களுடைய எண்ணம். வணிகர்களை அவர்கள் எந்த வகையிலையுமே தொட்டுக்கக்கூடாது. இன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் மூன்றில் ஒரு பங்கு வரியை ஈட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வணிகர்களுடைய அமைப்பு, வணிக சங்கங்கள். இந்த மத்திய மாநில அரசுக்கு கூட இணக்கமாக இருந்து வணிக சங்கங்களை நடத்தி வணிகர்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து எல்லாத்தையும் ஒரு முறையாக வரியை கட்ட சொல்லக்கூடிய அமைப்பு வணிகர் அமைப்பு. இந்த வணிகர் அமைப்பை கூப்பிட்டு வச்சு ஏற்கனவே எந்த வரி போட்டாலும், எந்த அரசு, இந்த அரசு இல்லை, எந்த அரசு இருந்தாலும் வணிகர் சங்கங்களை அழைத்து உட்கார்ந்து கேட்டு அந்த வரியை அமலுக்கு கொண்டு வரணும். அப்போ தான் அதோடைய குறை நிறைகள் தெரியப்படுத்தும். ஏதோ ஒரு நிதியமைச்சர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு பத்து வருஷமாக கிட்டத்தட்ட ரொம்ப அவங்க தாண்டோணித்தனமான முடிவை தான் எடுக்கிறாங்க. கடந்த மூன்று மாதத்துக்கு முன்னாடி கூட தென்பகுதியில் ஒரு கருத்து கேட்கும் பொதுக்கூட்டத்தில், பொது மேடையில் பொதுமக்களை ஒரு கருத்து கேட்கும்போது, இது ஒன்றும் மலேசியா, ஜப்பான், சிங்கப்பூர்லாம் இல்லை, இந்தியா அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒரு அவமானமாக பேசக்கூடிய அளவுக்கு நடந்துக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முரண் மட்டும் இல்லை, ஏற்கனவே தென்பகுதியில் வெள்ள பாதிப்பு மிகப்பெரிய அளவில் வணிகர்கள் கடைகள்லாம் சேதமடைஞ்சு தூக்கு தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சு கிடக்கும்போது அந்த அம்மாட்ட கேட்குறாங்க. அந்த அம்மா கேலி கிண்டலுமாக பேசிட்டு போனாங்க, என்ன பெருசாக வரி கொடுத்துட்டாங்க, என்ன தந்துட்டாங்க அப்படின்னு. அவங்க ஏதாவது ஒரு குறை சொல்லணும்னா மாநில அரசை நான் சாடுறது, மாநில அரசை சாடி வணிகர்களுக்கு எதுவுமே செய்கிறதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஜிஎஸ்டியை வந்த உடனேயே உடனே நாங்கள்லாம் உடனே அதுக்கு கொடுத்துருக்கோம், குரல் கொடுத்துருக்குறோம், கடிதம் மூலமாக கொடுத்துருக்குறோம். என்ன சொல்லியிருக்கோம்னு சொன்னோம்னா எல்லாத்தையும் ஒரே முறையாக்குங்க. இப்போ அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு அப்படிலாம் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரே முறையாக அந்த வகி விகிதாச்சார அடிப்படையில் வச்சுருந்தோம்னா எந்தவித கேள்விக்கும் பிரச்சனை இருக்காது. ஏற்கனவே அந்த ஹோட்டல் உரிமையாளர் சொல்லும்போது அழகாக சொல்கிறாங்க அந்த விஷயத்த, இந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு கம்ப்யூட்டர் கூட திணறுதுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அது யதார்த்தமான வார்த்தை. அதெல்லாம் யாரையும் கேலி கிண்டலாக பேசணுங்கிற அவசியம்லாம் இல்லை.